வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாளை ஒட்டி மத்திய பிரதேசத்தில் கென் பேட்வா நதிகள் இணைப்பிற்கான தேசிய திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். சென்னை வேப்பேரி பெரியார் திடலில் அமைக்கப்பட்டுள்ள பெரியார் பகுத்தறிவு நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கேரளா, பீகார், ஒடிசா, மணிப்பூர், மிசோரம் ஆகிய மாநிலங்களுக்கு புதிதாக ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களின் கூட்டம் இன்று மாலை 4 மணிக்கு டெல்லியில் பாஜக தலைவர் JP Nadda அவர்களின் இல்லத்தில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று கிறிஸ்துமஸ் தினத்தன்று சென்னை புறநகர் ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ICC champions trophy தொடருக்கான அதிகாரப்பூர்வ அட்டவணையை ICC நேற்று வெளியிட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். பவானிசாகர் அணையிலிருந்து இன்று முதல் தண்ணீர் திறக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோவை மற்றும் மதுரைக்கான ஒருங்கிணைந்த மெட்ரோ ரயில் திட்டம் மத்திய அரசின் ஒப்புதலுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஒப்புதல் கிடைத்து 3 ஆண்டுகளில் மெட்ரோ ரயில் திட்டம் முடிக்கப்படும் என்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற 27ஆம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருத்தணி முருகன் சுவாமி கோவிலில் முடி காணிக்கை செலுத்தும் மையத்தில் வெந்நீர் வசதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு புதிய தொழில் முனைவோருக்கு 15 லட்சம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்கும் 7வது பதிப்பிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் 18 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுரங்கவழி சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலையின் 25வது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தையொட்டி திருவள்ளுவர் புகைப்படத்துடன் அலங்கரிக்கப்பட்ட பேருந்து இயக்கத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்துள்ளார். அரசு தேர்வு விண்ணப்பங்களுக்கு 18% GST வரி என்ற தகவல் வெளியான நிலையில் பிரியங்கா காந்தி அவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அம்மா உணவக ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மா உணவகம் புதுப்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி, அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் பல்வேறு புதிய திட்டப்பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் 100 கோடியில் கட்டப்பட்ட 400 வகுப்பறைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வருகின்ற டிசம்பர் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று நம் நாட்டில் செயல்பட்டு வரும் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் அனைத்து மாணவர்களின் கல்வி செலவினை அரசே முழுமையாக ஏற்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். 5 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்கள் தேர்ச்சி என்கின்ற கொள்கையை ஒன்றிய கல்வி அமைச்சகம் ரத்து செய்துள்ளது. மேலும் கல்வி உரிமை சட்டத்தில் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள திருத்தங்களால் தமிழ்நாட்டு பள்ளிகளில் தேர்ச்சி முறையில் எந்த மாற்றமும் கிடையாது என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். விளையாட்டு இட ஒதுக்கீட்டின் கீழ் 84 விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சென்னை கொளத்தூரில் உள்ள அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டடம் கட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலுக்கு தரிசிக்க வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரோஜ்கர் மேளா திட்டத்தின் கீழ் 71,000 பேருக்கு காணொலி மூலம் பணி நியமன ஆணையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கினார். நாடு முழுவதும் காலியாக உள்ள மருத்துவக் கல்லூரி இடங்களை சிறப்பு கலந்தாய்வு மூலம் வருகின்ற டிசம்பர் 30ஆம் தேதிக்குள் நிரப்புமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் விரைவில் 1000 மக்கள் மருந்தகங்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மருத்துவ கழிவு கொண்டு வந்து கொட்டினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் KN Nehru அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான செட் தகுதித் தேர்வை நடத்த ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு அனுமதி அளித்து தமிழக உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் 52,128 புதிய தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டுள்ளனர் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் இணைய சேவை கட்டண நிலுவை எதுவும் இல்லை என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவராக தமிழகத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ராமசுப்பிரமணியன் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த 1.5 ஆண்டுகளில் 10 லட்சம் இளைஞர்களுக்கு நிரந்தர அரசு வேலைகளை தனது அரசு வழங்கியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆதிதிராவிட தொழில் முனைவோர் 1303 பேருக்கு 160 கோடி ரூபாய்க்கான மானியம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் 342 கோடி ரூபாயில் அமையும் சிப்காட் தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரியது தமிழ்நாடு அரசு. அரசு போக்குவரத்து ஊழியர்களின் 15வது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை வருகின்ற 27, 28 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 99 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.